நண்பா, நாம் வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்குது என்பதை நாம் பழக்க வழக்கங்கள் தான் தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய சிறிய செயல்களும் நாம் எதிர்காலத்தை உருவாக்குது. நான் இப்பொழுது உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய பழக்கங்களை சொல்லப் போகிறேன். இது போன்ற நல்ல விஷயங்களை தொடர்ந்து பார்க்க எனது சேனலை subscribe பண்ணிக்கோ நண்பா. முதலில் நாம் ஒவ்வொரு நாளும் எப்பொழுது தூங்குகிறோம், எழுந்திருக்கின்றோம் என்று கவனித்தது உண்டா? இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் பெரும்பாலான பேர் மொபைலில் ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்றதும், லேட் நைட் கேம் விளையாடுவது, சாட் செய்வது போன்றவற்றால் நேரத்திற்கு தூங்காமல் லேட் நைட்டில் தூங்கி காலையில் தாமதமாக எழுந்திருக்கிறார்கள். இதனால் நாம் உடலும் மனமும் சுறுசுறுப்பாக செயல்படுவதை தடுக்கிறது. எனவே இனிமேல் சீக்கிரமாக தூங்கி காலையில் சீக்கிரமாக எழும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பிறகு நாம் எழுந்தவுடன் போன் பார்ப்பதை தவிர்த்தல் நல்லது. ஏதோ ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக நியூஸ் பேப்பர் வாசிப்பது, தியானம் செய்வது போன்ற பழக்கங்களை ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் தொடங்குவதற்கு முன் நல்ல எண்ணங்களை மனதில் சொல்லிக் கொள்ளுங்கள். இது உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். தினமும் உடற்பயிற்சிகள் செய்யுங்கள். இது உங்களுக்கு புத்துணர்ச்சியும் உங்கள் உடலை ஃபிட் ஆரோக்கியமாக வச்சுக்க உதவும். புது புது நண்பர்களை உங்கள் வாழ்வில் சேருங்கள். இது உங்களின் தரத்தை மேம்படுத்தும். ஆனால் நெகட்டிவ் பீப்புள், சோம்பேறித்தனமான ஃப்ரெண்ட்ஸ் பழக்கங்களை தவிர்த்து விடுங்கள். ஏனெனில் நீ யாரோட அதிகமாக பழகிறீர்களோ அதுவாகத்தான் ஆகிறீர்கள். இந்த செயலை நான் இன்றைக்குள் செய்தாக வேண்டும் என்று ஒரு குறிக்கோள் வைத்து அதனை செய்து முடியுங்கள். இதுவே உங்களுக்கு இன்றைய மோட்டிவேஷனாக அமையும். ஒரு திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உன் திறமையின் மூலம் அதனை பூஜ்ஜியமாக்கிவிட முடியும். பிறரிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். யாரையும் உன்னுடன் கம்பேர் பண்ணாத. உனக்கு பின்னால் பேசுபவரை கண்டு கொள்ளாதே. அதிகமாக பேசுவதை தவிர்த்து அனைத்து விஷயங்களையும் கவனியுங்கள். மொபைல் அதிகம் நேரம் பயன்படுத்தாதீர்கள். மொபைலில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணா ஓகே, ஆனால் வாழ்க்கை முழுவதும் இதில் செல்ல விடாதீர்கள். தேவைகளுக்கு மட்டும் போன் பயன்படுத்துங்கள். ஒரு விஷயங்களை பற்றி ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ளுங்கள். செய்ய முடியாத விஷயங்களுக்கு நோ சொல்லிவிடுங்கள். பிறர் உன்னை மதிக்கவில்லை என்றால் அவர்களை அவாய்ட் பண்ணிவிடுங்கள். உன்னைய நீயே இம்ப்ரூவ் பண்ணிக்க ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணு. உங்களுக்கென்று ஓர் இலக்கை செட் செய்யுங்கள். அந்த இலக்கை அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாக எவ்வித பரபரப்பு இல்லாமல் பேசுங்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளை யோசியுங்கள். இவ்வாறு உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.